ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்படி உட்காந்து உங்கள்ட்டலாம் பேசி ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து நிறையா பேர் இப்போ குழந்தை பிறந்தவங்க, ட்வின்ஸ் பேபிஸ் இருக்கிறவங்க, சிங்கிள் பேபிஸ் இருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே வந்து என்னை வந்து டிஎம்ல கேட்டது என்னென்னா, நீங்கள் எப்படி சிஸ்டர் பால் வந்து குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் நிப்பாட்டினீங்க, அது சொல்லுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு பேபி அப்படின்னாலுமே பால் நிப்பாட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். 2 குழந்தைங்கும் போது அது நினைக்கும் போதே ரொம்ப பயமாக இருக்குது. அது ரொம்ப பெரிய கஷ்டம். உங்களை மாதிரி நானும் அது ரொம்ப பயந்து இன்னைக்கு நிப்பாட்டலாம், 1 வயசு ஆகட்டும், 1.5 வயசு ஆகட்டும், 2 வயசு ஆகட்டும்ன்ட்டு அப்படியே நானும் நிப்பாட்ட பயந்து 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 கடைசியில் நான் 3 வயசு தான் பால் நிப்பாட்டினேன். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். எனக்கு என்ன, நான் எப்படி பால் நிப்பாட்டினேன், குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் எப்படி நிப்பாட்டினேன் அப்படின்றத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இதில் ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் தேவைப்பட்டுச்சா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ எனக்கு பாப்பாங்க 2 பேர் தெரியும் இல்லையா? நானும் வந்து எல்லாரும் சொன்னாங்க, 1 வயசுக்கு மேலே பால் குடி நிப்பாட்டிடு, ஏன்னா உனக்கு சத்து இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் வந்து அதெல்லாம் கேர் பண்ணிக்கவே இல்லை. எனக்கு வந்து ஏன்னா ஒரு 2 பிள்ளைங்க அப்படிங்கவும் ப்ரீமெச்சூர் பேபி, ஸோ அவங்க ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படிங்கிறனா நம்ம எப்பயும் சாப்பிட்டு நம்ம உடம்பு வந்து தேத்திக்கலாம். பிள்ளைங்களுக்கு பாலுங்கிறது ஒரு குறிப்பிட்ட நாள் தானே கொடுக்க முடியும். அதனால நான் அவங்களுக்கு பால் கொடுக்குறது யார் சொன்னது நான் கேர் பண்ணிக்கவே இல்லை. ஸோ 1 வயசில் நிப்பாட்டினாங்க, நான் நிப்பாட்டலை. அட்லீஸ்ட் ஒரு 1.5 வயசு 2 வயசு வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் பால் நிப்பாட்டணும் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடும். என்னென்னா, இந்த தாய்ப்பால் தானே ஒரு குழந்தையும் ஒரு அம்மாவுக்கான பாண்டிங்கை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதே தாய்ப்பால் தானே. நம்ம இந்த நிப்பாட்டிட்டோம்னா ஐயோ நம்ம பாப்பாங்க நம்மள்ட்ட வந்து கொஞ்சம் விலகி போன மாதிரி ஆயிருமே, இது வந்து லைஃப்பில் ஒன் டைம் நடக்கிறது தானே, இதுவுமே இதெல்லாம் நமக்கு கிடைக்காது, இது அதனால இது உடனே நிப்பாட்டணுமா அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஃபீலிங்லேயே வந்து நான் நிப்பாட்டாமே வந்து சரி இன்னும் 1 மாதம் 2 மாதம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் 2 வயசும் வந்துருச்சு. அப்புறம் எனக்கு அது எப்படி ஏதாச்சுன்னா, அவங்க ரொம்ப வந்து தொல்லை பண்ணும்போதோ, சேட்டை பண்ணும்போதோ, இல்லை அழும்போதோ, அடம் பிடிக்கும் போதோ எனக்கு எப்படின்னா நைட்டு தூங்கும்போது வந்து எனக்கு பால் கொடுத்துட்டே வந்து படுத்து தூங்க வச்சிட்டோம்னா எனக்கு அது கொஞ்சம் அது ஈஸியாக இருந்துச்சு அவங்களை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அதனால இன்னும் ஒரு 6 மந்த் கொடுக்கலாம் அப்படின்ட்டு 2.5 வயசு வரைக்கும் கொடுத்தேன். ரொம்ப வளர்ந்துட்டாங்க 2.5 வயசுங்கும்போது. ஸோ அப்போ வந்து எனக்கு அவங்களுக்கு ரொம்ப பால் கொடுத்தப்போ நான் ரொம்ப வீக் ஆகுற மாதிரி ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ், கொஞ்சம் பேக் பெயின் அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, போதும் இதுக்கு மேலே என்ன கொடுத்துட்டே இருக்கிற, நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பயும் நான் நிப்பாட்டலை. சரி இன்னும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டலாம் அப்படின்ட்டு அப்போ 2.5 வயசுல தான் வந்து நான் பால் குடி நிப்பாட்டுறதுக்கான பிளானிங்கே வந்து 2.5 வயசு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ என்ன ஃபஸ்ட்டு பண்ணேன் அப்படின்னா, ரொம்ப நேரம் அவங்க சும்மா போர் அடிச்சா வந்து குடிப்பாளுங்க, விளையாண்டுட்டு இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஞாபகம் வந்து திரும்ப வந்து குடிப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக குடிச்சிட்டே இருந்தாளுங்க. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு நான் வந்து இப்போ ரொம்ப ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அப்படி கொடுக்குறது வந்து ஃபஸ்ட்டு மார்னிங் வந்து ஸ்டாப் பண்ணேன். காலையில் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஈவினிங்லேருந்து அப்படி கொடுக்க ஆரம்பிச்சு நைட்டு தூங்குறதுக்கு அதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் தூக்கத்தில் கொடுக்குறது வந்து நிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணி நிப்பாட்ட முடியவே இல்லை. அவங்க ரொம்ப அழுகும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, நிப்பாட்டலை. அப்புறம் ரொம்ப அழுதாங்கன்னா எனக்கே மனசு கவலையாக இருக்கும்னு கொடுத்துருவேன். அப்படியே அந்த டைமிங் டியூரேஷனை வந்து குறைச்சிட்டே வந்தேன். 4 நேரம் கொடுத்ததை 2 நேரம் 3 நேரம் அப்படின்னு குறைச்சிட்டே வந்தேன். அப்படி குறைச்சி வந்துட்டே இருக்கையில பாப்பாங்களுக்கு 3 வயசு தொட போகும்போது அகைன் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். ஸோ பாப்பாங்களுக்கு ஒரு தங்கச்சி பாப்பாவோ தம்பி பாப்பாவோ வரப்போகுதுன்ட்டு ஒரு ஹாப்பியாக தான் இருந்தோம். ஆனால் அப்பயுமே வந்து நான் ஃபுல்லாக வந்து ஃபீடிங் வந்து ஸ்டாப் பண்ணவே இல்லை. அப்புறமேட்டு டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் வந்து இவ்வளோ நாள் கொடுத்த வரைக்கும் போதும், இப்போ வந்து கன்சீவ் ஆகிட்டீங்க, அதனால நீங்கள் வந்து ஃபீடிங் ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும், இல்லாட்டி ரொம்ப ஹெல்த் இஷ்யூ ஆகிரும் அப்படின்னு சொல்லவும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ பிள்ளைங்களை அப்படி இது பண்ணுறோமே அப்படின்ட்டு. ஆனால் 3 வயசு வரைக்கும் ஆச்சு, இதுக்கு மேலே வந்து கொடுத்தா நம்மளை வீட்டில் இருக்கவங்க சும்மா விட மாட்டாங்க, திட்டியே தீர்த்துருவாங்க அப்படின்ட்டு. அப்படியும் நான் வந்து ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் ஆகியும் கொடுத்துட்டே இருந்தேன். அது என்னமோ தெரில, நமக்கு வந்து அந்த குழந்தை வந்து கிடைக்கக்கூடாதுன்னு இருக்குது போல். ஸோ 45 டேஸ் 60 டேஸ் ஆகிடுச்சு. அப்போ வந்து க்ரோத் செக்கப் பண்ண போய் பார்ப்போம்ல, செக்கப் போகும்போது ஃபஸ்ட்டு அவங்க பார்க்கும்போதே வந்து எனக்கு ஸ்கேனில் பார்க்கும்போதே பேபியே தெரியல, வெறும் சாக் மட்டும் தான் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி திரும்ப வா திரும்ப வான்னு சொல்லி ஒரு 3-4 டைம் வந்து நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். கடைசியாக வந்து வளர்ச்சியே இல்லை, க்ரோத் சுத்தமாக இல்லை, ஹார்ட் பீட் எதுவுமே வரல, வெறும் சாக் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து உடனே டிஎன்சி பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ டிஎன்சி பண்ணுறதுக்கு நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு அன்றைக்கி ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ காலையில் பிள்ளைங்களை வந்து எங்கள் மாமியார்கிட்ட விட்டுட்டு நானும் அம்மா என் ஹஸ்பண்ட் 3 பேர் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு நான் அட்மிட் ஆகிட்டு டிஎன்சி முடிச்சுட்டு வந்தோம். அன்றைக்கி கொடுத்த டேப்லெட்டு எல்லாமே வந்து ஹெவி டோஸுங்கிறனால நீங்கள் வந்து ஃபீட் பண்ணவே கூடாது அப்படின்ட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ஆப்ஷனே இல்லை, அன்னையோட அந்த ஒரு நாளோட நான் ஃபீடிங் வந்து நிப்பாட்டியே ஆகணும் அந்த கட்டாயத்தில் இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு காலையில் நான் ஒரு 6 மணிக்கு வீட்டிலேருந்து போனேன். நைட்டு 11 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வரும் நான் இது வரைக்கும் பார்ப்பாங்களா அப்படி விட்டுட்டு எங்கேயும் யார்ட்டையும் இப்படி விட்டுட்டு ஒரு ஃபுல் டே வந்து இருந்ததே கிடையாது அவங்க பிறந்த 3 வருஷத்தில். எனக்கு வந்து விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு என்னை பார்ப்பாங்க, என்னை நைட்டு நான் வீட்டுக்கு வரேன், அவங்க பார்த்துட்டு என்னை பார்த்துட்டு பிள்ளைங்க 2 பேரும் அம்மா காலையிலேருந்து இல்லையன்ட்டு ரொம்ப இது பண்ணிவிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டு அப்புறமேட்டு சமாதானப்படுத்தி எல்லாத்துட்டு நான் அதை வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, இல்லைடா நீங்கள் வந்து 3 வயசு ஆச்சுல, நல்லா சொல்கிறத புரிஞ்சுக்கிற வயசு வந்துருச்சு. இல்லைடா நீங்கள் வந்து இப்படி பால் வந்து குடிச்சிட்டே இருக்கீங்களா, அதனால நீங்கள் சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறீங்களா, ரொம்ப அழுகுறீங்களா, அடம் பிடிக்கிறீங்களா, அதெல்லாம் அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிட்டு அங்கேயே வச்சுக்குவேன்ட்டாங்க. இன்னைக்கு ஒரு நாள் அனுப்பியிருக்கிறாங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் பால் குடிக்காமல் இருந்தீங்கன்னா அம்மா இங்கேயே வீட்டிலே விட்டுருவாங்களா, சப்போஸ் நீங்கள் பால் குடிச்சிங்கன்னா இங்கே எல்லா இடத்துலையும் கேமரா வச்சிருக்காங்களாம், பால் குடிச்சிங்கன்னா அம்மா வந்து திரும்ப ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிடுவாங்களாம் அப்படின்னு சொல்லவும் அந்த ஒரு நாள் நைட்டில் அம்மா எங்கே போயிடுவாங்களோன்னு பயந்து விட்டவளுக்கு தான் அன்னையிலேருந்து வாயே வைக்கல, பால்னு சொல்லி என் கிட்டக்க வரவே இல்லை. கடவுள் புண்ணியத்தில் ஏதோ நல்ல கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி எனக்கு வந்து அந்த பேபி வந்துட்டு போனதுங்கிறது ஒரு கெட்ட விஷயம். ஆனால் க்ரோத் இல்லாமல் ஆரம்பத்துலேயே கண்டுபிடிச்சி அப்படி கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்றது அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அந்த கெட்ட விஷயத்துல நல்லது நடந்ததுன்னா பாப்பாங்க வந்து எந்த கஷ்டமும் படாமல் அந்த ஒரே நாளில் எந்த அடம் பண்ணாமல் அழுகாமல் அந்த ஒரே நாளில் அதுக்கப்புறம் பாலே அவங்க வந்து வாயில் வைக்கவே இல்லை. அதோட ஸ்டாப் பண்ணதான், அந்த நைட்டோட ஸ்டாப் பண்ணதான் நான் வந்து ஃபீடிங் ஸ்டாப் பண்ணது. ஆனால் அதுக்கு நீங்கள் எல்லாருக்கும் வந்து என்னோட மெத்தட் வந்து எனக்கு வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக அப்படி அமைஞ்சிருச்சு. அவங்களுக்கும் புரிஞ்சுக்கிற வயசு 3 வயசு வரைக்கும் நான் கொடுத்துட்டேன். ஸோ வந்து எல்லாத்துக்கும் என்னோடது வந்து செட் ஆகுமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் குழந்தை உங்களை விட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இருந்துக்குவாங்க அப்படின்னா, அம்மா வீட்லேயோ இல்லை மாமியார் வீட்லேயோ இல்லை நம்பிக்கைப்படக்கூடிய யார் வீட்லையாவது குழந்தை நல்லா பார்த்துக்கிறவங்க வீட்டில் பேபியை விட்டு விட்டு பழக்குங்க. காலையில் விட்டுட்டு ஈவினிங் கூப்பிடுற மாதிரி, இல்லை நீங்கள் உங்களை பக்கத்தில் இல்லாத மாதிரி அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னொன்று, அந்த டைம் டியூரேஷனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணுங்கள். அவங்களுக்கு வயிற்றுக்கு நல்ல சாப்பாடை ஊட்டி விட்டுக்கிட்டு வயிற்றுல இடம் இல்லைனாலே கொஞ்சம் பால் குடிக்கிற டைம் வந்து குறைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி சாப்பாடு அதிகமாக ஊட்டி விட்டுட்டு அவங்களுக்கு பசி எடுக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னொன்று, நீங்கள் அவங்க பக்கத்தில் வந்து இப்படி அணைச்சி நம்ம அரவணைச்சு பால் கொடுக்குறோம் படுப்போம்னா அந்த மாதிரி படுக்காமல் ஒரு கொஞ்ச நாள் பால் நிப்பாட்டன்னு முடிவு பண்ணிங்கன்னா ஹஸ்பண்ட்டையோ யார்ட்டையோ இப்படி கொடுத்து கொடுத்து படுக்க வச்சு, இல்லை கையில் வச்சு தூங்க வச்சு, எப்படியோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி தூங்க வைக்க பாருங்கள். பக்கத்தில் இப்படி அரவணைச்சு பால் கொடுக்குற மாதிரியான அந்த பொசிஷனில் படுக்க வைக்காதீங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே அடியாக நல்லா பால் குடிச்சிட்டு இருக்கிற பிள்ளைங்களை வந்து ஒரே அடியாக நான் இன்றைக்கி ஸ்டாப் பண்ண போகிறேன்னு சொல்லி நீங்கள் இன்றைக்கே நிப்பாட்டினீங்கன்னா அவங்க மைண்ட் லெவலில் ரொம்ப வந்து அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ அப்படி வந்து எடுத்தோம் கவுத்தோம் நிப்பாட்டாதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு டைம் கொடுங்க. அவங்க குழந்தைங்க தானே, அதனால் உடனே நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் அவசரத்துக்கு அவங்கள கஷ்டப்படுத்தாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்ட பாருங்கள். ஒன்று தள்ளி இருங்க, இன்னொன்று நிறையா ஃபுட்டு அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துருங்க பசி எடுக்காத மாதிரி. இன்னொன்று கொடுக்குற டைம் டியூரேஷனை குறைச்சிட்டே வாங்க. இந்த 3 பண்ணால் மட்டும்தான் குழந்தைங்களுக்கு வந்து பால் கொடுக்கறத வந்து நம்ம நிப்பாட்ட முடியும். இன்னொன்று, எல்லாரும் சொல்கிறாங்க உங்களுக்கு பால் நல்லாவே இருக்குது, செக்ரேஷன் நல்லா இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எல்லாரும் சொல்கிறாங்கன்ட்டு ஒரு வயசுலலாம் பால் நிப்பாட்டாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கே கொஞ்சம் விவரம் தெரிகிற வயசு வருதுல்ல, அப்போ வந்து ஏதாவது ஒன்று சொல்லி நம்ம பயமுறுத்தி கூட அந்த மாதிரி நிப்பாட்டுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அவங்களும் அதை புரிஞ்சுக்குவாங்க. ஸோ நம்ம 2 பேரையும் குழந்தைங்களையும் நம்மளையும் கனெக்ட் பண்ணுறதே தாய்ப்பால் தான். அது வந்து சந்தோஷமாக கொடுங்க, அதே மாதிரி கஷ்டப்படுத்தாமல் நிப்பாட்டுங்க. தாய்ப்பால் நிப்பாட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி கிடையாது, ரொம்பவே கஷ்டம். நமக்குமே அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மனசில், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு இதோட அப்படின்ற மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் ஹஸ்பண்ட் உங்கள் சப்போர்ட்டை வந்து உங்கள் ஒய்ஃப்க்கு கொடுங்க, பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி 2 பேருமே அஃபெக்ட் ஆவாங்க, அம்மாவும் சரி குழந்தையும் சரி அஃபெக்ட் ஆவாங்க. அந்த நேரத்தில் கூட இருந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இப்போது என்னோட ஸ்டோரி சொல்லி முடிச்சிட்டேன். உங்களுக்கு இதுலேருந்து ஏதாவது எடுத்துக்கணுன்றது இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. தைரியமாக இருங்க, எல்லாமே ஈஸி தான், கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. ஆனால் பண்ணிடலாம், ட்ரை பண்ணால் நம்ம பண்ணிடலாம். ஓகேவா? ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்து என்ன வீடியோ வேணும் அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ரொம்ப பெரிய எல்லாமே தெரியும் அப்படிலாம் கிடையாது, சும்மா 2 பிள்ளையை வளர்த்துருக்கிறேன் ஒரே நேரத்தில். 5 வயசு வரைக்கும் வளர்த்து இப்போ யூகேஜி அனுப்பிச்சிட்டேன். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து உங்களுக்கு ஏதாவது தெரியணும்னா நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்காக நான் வீடியோவை போடுறேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து ஃபுட் வீடியோ போடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கேட்டு இருக்கீங்க. ஸோ சீக்கிரமே அதுவும் நான் ட்ரை பண்ணி உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? பாய்.